Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். Tamil Janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள்.
ஐயா, ஆன்மீக வாழ்வுல பிரம்மச்சரியம் வந்து எப்படி கடைபிடிக்கப்படுது? நம்ம எந்த மாதிரியான நடவடிக்கை எல்லாம் எடுக்கிறோம் ஒரு பிரம்மச்சாரியா இருக்கணும் அப்படின்னா?
ஏன்னா இந்த கேள்வியை வேற ஒரு ஜீவன், அதாவது ஆம்பளை, அல்லது இதுலேயே கொஞ்சம் நல்லா கிட்டத்தட்ட நம்மளை க மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அப்படி ஆளுங்க கேட்டிருந்தா ஒரு நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பது வயசு பொண்ணு கேள்வி கேட்டிருந்தா பதில் சொல்லிடலாம். இது என் பேத்தி வயசு கூட இல்லை. அதனால் சிலதை பளிச்சுன்னு கை திறக்கக்கூடாது. தமிழ் பிரம்மச்சரியம் என்பது வேறு ஒன்றும், இது வேறு ஏதானு நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா அதுக்கு முன்னோர்கள் பொறுப்பல்ல. நம் தமிழ் நூல்கள் குமரேச சதகம், அறப்பளீஸ்வர சதகம் இதெல்லாம் இருக்குது.
ம்
பழைய இருக்காங்க தமிழில். அந்த நூல்கள் படி, சம்ஸ்கிருத நூல்களில் வரக்கூடிய அந்த தகவல் படி பிரம்மச்சரியம் என்பது திருமணத்திற்கு முந்தைய நிலை அப்படின்னு மட்டும் எடுத்துக்கப்படாது. பிரம்மச்சரியங்கிறது நம்ம பள்ளிக்கூடம் படிக்கிறது, காலை படிப்பு, அதை.
ம் பேச்சுலர் லைஃப்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
பேச்சுலர்ஸ் லைஃப்னு சொல்லுவாங்களே.
எப்பா பேச்சுலர் லைஃபாக நான் அந்த பக்கம் போகல, புரியுதா? வாங்க. அதாவது திருமணத்திற்கு முந்தைய நிலை பிரம்மச்சரியம், ஆசிரமம், அது கிரகஸ்தாசிரமம், அப்படிலாம் ஒரு நாலு ஆசிரமம் சொல்கிறோம். அதில் பிரம்மச்சரிய ஆசிரமங்கிறது அந்த பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய அந்த நிலை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கல்வி கற்பது அப்படி இல்லறத்திற்கு முன்னால். இதே பிரம்மச்சரியம் என்பதற்கு வேறு ஒரு பொருளும் உண்டு, வேறு ஒரு பொருளும் உண்டு. பிரம்மத்தை எந்த நேரமும் ஆசிரியத்து கொண்டிருப்பவர்கள், அது அதாவது எந்த நேரமும் பிரம்ம சிந்தனையுடன் இருப்பவர்கள் யாரோ அவர்கள் பிரம்மச்சாரிகள். புரியுதா இல்லையா?
ம்.
சந்தேகம் இல்லையே? ஆ
இல்லையா.
கோர்ட்டில் தீர்ப்பு சொன்னால் அவர் யார்?
ஜட்ஜு.
ஓஹோ, அந்த புள்ள சொல்லிடுச்சு. வாதாடினா?
வாதாடினா லாயர்,
சரி, அப்படியா? ஒருத்தர் மருத்துவம் பார்க்குறாரு.
மருத்துவர்.
டிரைவர்.
இதெல்லாம் தெரிஞ்சதில்லை. அதுபோல எந்த நேரமும் பிரம்மத்தை ஆசிரியித்து கொண்டிருப்பவர்கள், அதே சிந்தனையிலிருந்து செயல்பாடுகளிலும் அதுவே இருக்கக்கூடியவர்கள் யாரோ அவர்கள் பிரம்மச்சாரிகள். அடுத்தது புள்ளி மட்டும் வைக்கிறேன் என்ன, அதான் சொல்லிட்டேனே, இந்த சின்ன புள்ள பேரன் பே பேத்தி விட சின்ன புள்ளன்ட்டேனே. அதனால் திருமணம் ஆனவர்கள் கூட என்னென்னைக்கு வச்சுக்கணும்னு அதெல்லாம் எழுதி வச்சுருக்க. தமிழில் எனக்கு தமிழ்லையும் நிறைய இருக்குது, சதக நூல்கள்லாம் சொல்லியிருக்கேனே. திருமணத்துக்கு பிற்பாடு கண்டதே காட்சி கொண்டதே கோலம் அப்படின்னு இல்லாமல் பதினைந்து நாட்களுக்கு மட்டும் ஒரு முறை மனைவியுடன் எவன் சேருகின்றானோ அவன் பிரம்மச்சரிய நிலையில் இருப்பவன் அங்கே எழுதி வச்சிருக்கு. ஆகவே இதற்கு உண்டான விளக்கங்களை அந்தந்த நூல்களிலிருந்து அதையும் பார்த்தோம். இதெல்லாம் தமிழில் குமரேச சதகம், அறப்பளீஸ்வர சதகம்லாம் இருக்குது. மூன்று விதமான விளக்கங்களை பார்த்தோம். இதுதான் உண்மையான பொருள்.
ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய கேள்விகளுக்கு பதில் எழுப்பியிருந்தீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
Tamil Janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இதை தினந்தோறும் ஆர்வத்துடன் கேட்கக்கூடிய உங்கள் அவ்வளவு பேர்களுக்கும் வணக்கம். இதை கேட்ட அவ்வளவு பேர்களுக்கும் அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.